ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முத்துவோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாரு, இப்போ ரெண்டு கார் வச்சிருக்க, இரநூறு கார் வாங்கணும்டா, பெரிய தொழிலதிபராக வரணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்னு சொல்லிட்டு. மீனா வந்து அதுக்கு எல்லா தகுதியும் என் வீட்டுக்காருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து ஒரு சாமியாரை பார்க்கறதுக்காக போகிறாரு. லெட்டரை வந்து கொடுக்குறாரு. என்னை சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை, அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சட்டை வந்து ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு கலரில் போடணும், நான் சொல்கிற கலரில் நீ ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜும் ஓகே சொல்கிறாரு. இன்னைக்கு நீ எல்லோ கலர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை கழட்டி ஒரு மஞ்சள் துணியை வந்து மனோஜ் மேலே போத்தி விடுறாரு. மனோஜ் அதே கெட்டப்போட வீட்டுக்கு வராரு. முத்து வந்து கையில உண்டியல் வச்சிருப்பாரு. விஜயா வந்து சொல்றாங்க, என்ன வீடு வீடா போய் பிச்சை எடுக்க போறீங்களா மேல ரூம் கட்டுறதுக்காக அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கத்துறாரு. விஜயா வந்து மனோஜை பார்த்து ஷாக் ஆறாங்க. என்னடா கோலம் இது, சட்டையை போடு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் துணியை எடுக்க வராங்க. இது என்னோட பர்சனல், இதை யாரும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போய் உக்காந்துக்கிறாரு. முத்துவும் மீனாவும் அண்ணாமலையை வந்து உண்டியில காசு போட சொல்லி சொல்றாங்க. அந்த டைம்ல ரோகிணி வராங்க. என்னது ஆண்டி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ரூம் கட்டுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. முத்து வந்து அந்த உண்டியில வந்து மனோஜ் ரூம்ல வைக்கிறதுக்காக போறாரு. திருடன் கிட்ட கொடுத்தாதான் பொருள் பத்திரமா இருக்கும்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ரோகிணி வந்து மீனாவை கேக்குறாங்க, என்ன உங்க ஹஸ்பண்ட் இப்படிலாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள போய் பாருங்க உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து உள்ள வராங்க. மனோஜை பார்த்து ஷாக் ஆறாங்க. என்ன மனோஜ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, நான் கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருப்பேன், மண்டே தான் நான் இதோட கடைக்கு வரேன், அது வரைக்கும் நீ கடையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.